வணக்கம். உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசராக தற்போது மாண்புமிகு நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் சில மாதங்களுக்கு முன்னதாகத்தான் பதவியேற்றார். தற்போது வரக்கூடிய மே மாதம் 13ஆம் தேதியோடு அவருடைய அந்த பணி காலம் ஓய்வு பெற இருக்கிறார். அதன் பிறகு உச்சநீதிமன்றத்தினுடைய அடுத்த தலைமை நீதியரசராக br gavai என்பவர் சீனியாரிட்டியின் அடிப்படையிலே நீதியரசர் மாண்புமிகு தற்போதைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் சட்டத்துறை அமைச்சகத்திற்கு சட்டப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாகவே தன்னுடைய பரிந்துரையை அவர் பரிந்துரைத்திருக்கிறார். br gavai என்ற ஒரு சீனியாரிட்டியின் பேஸ் பண்ணி அவரை பரிந்துரைச்சிருக்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. சமீப காலகட்டத்திலே உச்சநீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் அவர்களுடைய அந்த தீர்ப்புகள் மற்றும் கருத்துக்கள் எல்லாம் பலரும் பரவலாக இவைகள் எல்லாம் நம்பிக்கை தரக்கூடியவையாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்திலே நீதிமன்றம் சட்டத்தின்படி, அதாவது நீதியை வழங்கக்கூடியதாக இல்லை, தீர்ப்பை வழங்கக்கூடியதாக இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சிகள் அவ்வப்போது குற்றச்சாட்டுகளை முன்வைப்பார்கள். ஆனால் சமீப காலகட்டத்திலே உச்சநீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் மிகவும் வரவேற்கத்தக்கது என்று எதிர்கட்சிகள் தற்போது பேசி வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசராக மாண்புமிகு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையேற்றதிலிருந்து பல வரலாற்று திருப்புமுனையாக அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு. இது அடுத்ததாக பரிந்துரை செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர் br gavai அவர்கள் உச்ச நீதிமன்றத்தினுடைய 2வது பட்டியலினத்தை சேர்ந்த நீதியரசர் ஆவார். இது சமூக நீதி அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால் இது ஒரு மிகப்பெரிய வரவேற்கத்தக்க ஒரு காரியம், வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் நியமனத்திலே எல்லா சமூகமும் பரந்துபட்டு இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைக்கு ஒரு வலு சேர்க்கும் விதமாக ஒரு உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை பொறுப்பிற்கே ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் அது ஒரு இந்த இந்திய திருநாட்டிற்கு சமூக நீதி மற்றும் இன்றளவும் நமக்கு நிலைநாட்டப்படுகிறது என்ற பொருள்பட அது ஊர்ஜிதப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். யார் இந்த br gavai அவர்கள்? br gavai அவர்கள் போவதற்கு முன்னதாக சஞ்சீவ் கண்ணா, மாண்புமிகு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் பல வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பாக உத்தரப்பிரதேச அரசுக்கு எதிராக பல கண்டனங்களையும் தெரிவித்திருந்தார். சட்ட ஒழுங்கு மிகவும் மோசமாக இருக்கிறது என்ற பல விஷயமான பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார். சிவில் வழக்குகள் எல்லாம் சாதாரண சிவில் வழக்குகள் குற்ற வழக்குகளாக பதிவு செய்யப்படுகிறது, கிரிமினல் வழக்குகளாக பதிவு செய்யப்படுகிறது என்ற அரசுக்கு எதிராக பல விஷயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
அதைத் தொடர்ந்து 1991ஆம் ஆண்டு வழிபாட்டு தல சட்டம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்டது. அப்போது 1947க்கு முன்னதாக இருந்த வழிபாட்டு தலங்கள் அவ்வாறாகவே அது கருதப்படும், அதை வந்து தோண்டி துருவி ஆராயக்கூடாது. விதிவிலக்காக பாபர் மசூதியை மட்டும் அப்போதைய நரசிம்மராவ் அரசு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தது. பாபர் மசூதியை அவர்கள் 2019ஆம் ஆண்டு 5 நீதியரசர்கள் கொண்ட அந்த குழு அந்த இடிக்கப்பட்ட அந்த இடத்தை இந்துக்களுக்கு ராமராஜ்யம் கட்டுவதற்கு அவர்கள் வழிவகுத்தார்கள். அதன் பிறகு எத்தனையோ பள்ளிவாசல்கள் காசியில் இருக்கட்டும், மதுராவில் இருக்கட்டும், இவைகளெல்லாம் வந்து ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா அரசு இதை வந்து மும்முரமாக கையில் எடுத்தது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசராக மாண்புமிகு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் வந்த பிறகு ஒரு தடை உத்தரவை பிறப்பித்தார். இடைக்கால தடையை. சம்பல் மாவட்டத்திலே ஒரு மிகப்பெரிய வன்முறை வெடித்தது. ஐந்து இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த வன்முறைக்கு காரணமாக இருந்த அந்த சம்பல் மாவட்டத்தினுடைய ஜாமா மஸ்ஜிதினுடைய அந்த அகழ்வாராய்ச்சி செய்தார்கள் அல்லவா, இதற்கு முன்னாடி ஒரு கோவில் இருந்தது, இந்த கோவிலை இடித்து தான் அது கட்டப்பட்டது என்று அதற்கு வழிபாட்டு தலங்கள் சட்டத்தின்படி அவர் தடை விதித்தார். நீங்கள் ஆய்வு தற்போது மேற்கொள்ளக்கூடாது, நாங்கள் அதை ஆலோசனை செய்து நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி தடை விதித்தாருங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இது மாதிரி எண்ணற்ற வழக்குகளுக்கு வந்து தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். கூடுதலாக நாம் வந்து நேற்று கூட ஒரு வீடியோ பதிவிட்டிருப்போம். வெஸ்ட் பெங்காலிலே கிட்டத்தட்ட 25,700 ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு வந்து முறைகேடாக அவர்களுடைய தேர்வு என்பது இருந்தது என்று காரணம் காட்டி அவர்கள் அனைவரினுடைய பணிகளையும் ரத்து செய்த தீர்ப்பையும் நாம் அவர் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். இது 2016ஆம் ஆண்டு அந்த தேர்வு செய்யப்பட்டதில் வந்து முறைகேடு என்று அந்த சம்பந்தப்பட்ட வழக்கிலே. ஆக பல முக்கிய தீர்ப்புகளிலே திரு மாண்புமிகு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் கொடுத்திருக்கிறார். தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த 77 ஆண்டு கால சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே இரண்டாவது ஒரு பட்டியலின நீதியரசராக மாண்புமிகு br gavai அவர்கள் வர இருக்கிறார். கடந்த 2007ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசராக KG Balakrishnan அவர்கள் வந்து இருந்ததாக நம்ம பார்க்கிறோம். அதை கடத்து இப்போதுதான் வந்து ஒரு SC சார்ந்தவர் வந்து ஒரு உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசராக வருகிறார். இவருடைய பயணம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 1985 தான் தன்னுடைய அந்த வழக்கறிஞர் பணியிலே வந்து அவர் துவங்குகிறார். மறைந்த முன்னாள் நீதியரசர் ராஜா போன்சலே அவர்களோடு தன்னுடைய இந்த பணியை துவங்குகிறார், இந்த சட்ட வல்லுநர் சம்பந்தமான அந்த பணியை. பிறகு அவர் 2000ஆம் ஆண்டு வரை அவர் அரசு வழக்கறிஞர்களாகவும் அரசு கூடுதல் வழக்கறிஞராகவும் தான் அவர் பணிபுரிந்திருக்கிறார். பிறகு 2003ஆம் ஆண்டு மும்பையினுடைய கூடுதல் நீதியரசராக அவர் வந்து நியமிக்கப்படுகிறார். பிறகு 2005ஆம் ஆண்டு அதே மும்பை நீதிமன்றத்திலே நிரந்தர நீதிபதியாக அவர் வந்து பதவி வகிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். பிறகு 2019ஆம் ஆண்டு மும்பை நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு அவர் ப்ரொமோட் செய்யப்படுகிறார். ப்ரொமோஷன் அவருக்கு கிடைக்குது. உச்சநீதிமன்றத்திலே அவர் நீதியரசராக இதுவரை பணியாற்றி கொண்டிருக்கிறார். சீனியாரிட்டி அடிப்படையிலே மாண்புமிகு தற்போதைய நீதியரசர் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இவரை பரிந்துரை செய்திருக்கிறார் சட்டத்துறை அமைச்சகத்திற்கு. வரக்கூடிய மே 14ஆம் தேதி இவர் பதவி ஏற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய பதவிக்காலம் மே 13ஓடு முடிவடைகிறது. ஒரு நீதியரசருடைய பணிக்காலம் என்பது 65 வயது வரை. 65 வயது அவர் நிறைவடைகிறார் என்று சொன்னால் அவருக்கு வந்து பணி ஓய்வு வந்து கொடுக்க வேண்டும் என்பது விதி. அந்த விதியின்படி இந்த வரக்கூடிய br gavai நீதியரசர் அவர்களும் வரக்கூடிய நவம்பர் 23ஆம் தேதி அவர் வேறொரு நீதியரசரை பரிந்துரை செய்து அவர் ஓய்வு பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இரண்டு நீதியரசர்களுமே இப்ப இருக்கக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய இரண்டு நீதியரசர்களுமே ஒரு குறுகிய காலகட்டத்திலே தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசராக வந்து பணியில் இருக்க போகிறார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல இந்த br gavai அவர்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய எஸ்சி நீதியரசராக வந்திருக்கிறது நம்ம சமூக நீதி அடிப்படையில் ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அம்சமா சொல்லியிருந்தோம். சில மாதங்களுக்கு முன்னதாக நம்ம தமிழகத்தை சார்ந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதியரசர்கள் மாண்புமிகு ஹரி பரந்தாமன் அவர்களும் மேலும் சந்துரு அவர்களும் ஒரு சென்னை பிரஸ் கிளப்லேயே ஒரு பிரஸ் மீட்டை வைத்தார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள், உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் வந்து இடம்பெறவில்லை. அரசியலமைப்பு சட்டத்திலே யாரெல்லாம் இடம்பெற வேண்டும் என்று தெளிவாக கருதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதன்படி தங்களுடைய நியமனங்களை வந்து அவர்கள் அமைத்துக் கொள்வதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக பொதுவெளியிலே வைத்தார்கள். நாங்கள் அந்த ஒரு சமூகத்தை வர வேண்டாம் என்று சொல்லவில்லை, பிற சமூகத்திற்கும் வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம் என்று அவர்கள் சட்டத்தின் அடிப்படையிலே அந்த கருத்துக்களை பொதுவெளியிலே வைத்தார்கள். குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களாக கிட்டத்தட்ட 34 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிட்ட அந்த வார்த்தை ஜட்ஜ் ஹரி பரந்தாமன் அவர்களும் சந்துரு அவர்கள் உடன் இருந்தார். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களாக 34 பேர் இருக்கிறார்கள். அதில் 34% ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் என்பதாக ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். ஆகையினால அவர்கள் மத்தியிலே இப்போது br gavai ஒரு பட்டியலத்தை சார்ந்தவர் வருகிறார் என்ற பொழுது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விவகாரமாகத்தான் இந்த இந்திய திருநாட்டிலே பார்க்கப்படும் என்பது நிதர்சனமாக பார்க்கப்படுகிறோம். அதே போல இப்போ அவர் br gavai அவர்கள் பல முக்கியமான தீர்ப்புகளிலே பல நீதியரசர்கள் கொடுத்திருப்பார்கள் அல்லவா, 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வாக இருக்கும், 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வாக இருக்கும் பல தீர்ப்புகளிலே. அந்த தீர்ப்புகளிலே குறிப்பாக br gavai அவர்களும் முக்கியமான தீர்ப்புகளிலே வந்து இடம்பெற்றிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2016 பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை எடுத்தார்கள் இந்த மத்திய அரசு. இது வந்து எதிராக உச்சநீதிமன்றத்திலே வழக்காடப்பட்டது. இதற்கு சாதகமான ஒரு தீர்ப்பை நீதியரசர்கள் கொண்ட அந்த அமர்விலே br gavai அவர்களும் இடம்பெற்றிருந்தார். அவரும் இது செல்லும் என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தார் என்ற ஒரு தீர்ப்பை பார்க்கிறோம். அதே போல ஆர்டிகல் 370 வந்து அபார்ஷன் பண்ணாங்க, ரத்து செய்தார்கள். அந்த ஆர்டிகல் 370 சம்பந்தமாக வந்திருந்த தீர்ப்பிலே நீதியரசர் அதில் br gavai அவர்களும் இடம்பெற்றிருந்தார். அவரும் இந்த ஆர்டிகல் 370 ரத்து செய்தது என்பது சரியே என்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தார். காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து. அதே போல எலக்ட்ரல் பாண்ட் சம்பந்தமாக கடந்த ஆண்டுதான் அந்த தீர்ப்பு வந்தது. இது ஒரு நம்பகத்தன்மையற்ற வெளிப்படைத்தன்மைக்கு குந்தகம் விளைவிக்கும் விதமாக இருக்கிறது என்று கூறி இந்த எலக்ட்ரல் பாண்ட் சிஸ்டமை ரத்து செய்து அவங்களுடைய யாரு பணம் செலுத்துகிறார்கள் அவர்களுடைய விவரங்கள் எல்லாத்தையும் வெளியிட ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிற்கு உத்தரவை ஒன்று பிறப்பித்தது அந்த நீதிமன்ற நீதியரசர்களுடைய அந்த குழு. ஆகையினாலே அந்த இடம்பெற்ற நீதியரசர்களுடைய தீர்ப்புகளிலே இவருடைய பங்களிப்பும் உண்டு. அதே போல 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திலே ஒரு வழக்காடு அவர் ஒரு வழக்கினுடைய தீர்ப்பை அவர் வழங்கியிருந்தார். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்திலே பல புல்டோசர் மாடல் என்று அங்கு பிரபலமாக குறிப்பிடுவார்கள். நாமும் நம்முடைய சேனலிலே பல முறை நம்ம வந்து பேசியிருக்கோம். இந்த புல்டோசர் மாடல் சம்பந்தமாக சட்டவிரோதமாக அரசு அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறது, சமூக விரோதிகள் என்று அறியப்படக்கூடியவர்களுடைய வீடுகளை எல்லாம் வந்து ஒரு நோட்டீஸ் ஒட்டப்பட்ட பிறகு ஒரு முன்னறிவிப்பு இல்லாமல் காலக்கெடு கொடுக்காமல் உடனுக்குடன் அவர்களுடைய வீடுகள் வந்து இடிக்கப்பட்டு விடுகிறது, இந்த அரசு துஷ்பிரயோகம் செய்கிறது என்று பல முறை கீழமை நீதிமன்றமும் சரி உச்ச நீதிமன்றமும் சரி சுட்டிக்காட்டி இருக்கிறது. அதே போன்ற ஒரு தீர்ப்பை உத்தரப்பிரதேச அரசை வந்து கண்டிக்கும் விதத்திலே கடந்த ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதியும் தன்னுடைய தீர்ப்பை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதே போல இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான ஒரு தீர்ப்பையும் வந்து அவர் வழங்கியிருக்கிறார். கடந்த 2020ஆம் ஆண்டு பிரசாந்த் பூஷன் என்ற ஒரு சமூக ஆர்வலர் மற்றும் அவர் ஒரு மூத்த வழக்கறிஞராகவும் இருக்கிறார். இவர் கடந்த 2019-20ஆம் ஆண்டுகளிலே வந்து அவர் ஒரு ட்விட்டர் தளத்துல ஒரு பதிவை ஒன்று போடுறாரு. அந்த பதிவிலே வந்து நீதிமன்றத்தையும் நீதி அரசர்களையும் விமர்சனம் செய்வது போல் உள்ளது. ஆகையினாலே உச்ச நீதிமன்றமே தாமாக முன் வந்து அந்த பிரசாந்த் பூஷன் என்ற அந்த ஒரு வழக்கறிஞர் மீது ஒரு வழக்கை தொடுக்கிறது. அந்த வழக்கை அவர் துணிவோடு எதிர்கொள்கிறார். நான் விமர்சனம் செய்ததிலே என்னுடைய கருத்துகளிலே நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன், நான் இந்த நீதித்துறையின் மீது வைத்தது நான் சரிதான் என்ற ஒரு விமர்சனத்தை அவர் முன்வைத்தார். அப்போது 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒரு தீர்ப்பளிக்கிறது. இவர் வந்து விமர்சனம் செய்தது நீதிமன்றத்தையும் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்களையும் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்தது தவறு என்ற ஒரு தீர்ப்பளித்து அவருக்கு ஃபைன் போடுகிறது வெறும் 1 ரூபாய். இது ஒரு ஒரு பெரிய விஷயமா அப்போது வந்து பேசும் பொருளாக ஆனது. நாடு முழுக்க ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு இஷ்யூவாகவும் நம்ம பார்க்கப்பட்டது. அப்போது பிரசாந்த் பூஷன் அவர்களே அந்த 1 ரூபாய் காயினை வைத்து ஒரு போஸ்ட் ஒன்றை கொடுத்திருந்தார். அந்த 1 ரூபாய் தீர்ப்பை கூட நம்முடைய br gavai அவர்கள் வந்து பிரசாந்த் பூஷனுக்கு எதிராக கொடுத்திருந்தார். அதன் பிறகு அவர் நான் மேல்முறையீடு செய்வேன், நான் 1 ரூபாய் கூட கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய கருத்தில் என்னுடைய ஜனநாயகம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை, நான் சரியாகத்தான் என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன் எக்ஸ் தளத்திலே அப்படின்ற ஒரு கருத்தோடு அவர் உறுதியாக இருந்தார். ஆகையினாலே இது மாதிரியான பல்வேறு பட்ட விஷயங்களுக்கு அவர் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார் கடந்த காலகட்டத்திலே br gavai அவர்கள். இந்த நாட்டின் உயரிய பதவியிலே ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் வருகிறார் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய ஒரு அம்சமாகத்தான் நம்ம பார்க்க வேண்டும். மேலும் அவரே ஒரு சபையிலே குறிப்பிடும் பொழுது, நான் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவன், நான் இந்த உயரிய பதவியை நான் அடைய போகிறேன் என்று சொன்னால் இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அரசியல் அமைப்பினுடைய தந்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள்தான் என்ற முழக்கத்தை அவர் சபையிலே முழங்கினார் என்று நாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. ஆகையினால இந்த இந்திய நீதிமன்றமும் சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அதில் மட்டுமல்லாமல் இன்னும் மக்களினுடைய பிரதிநிதித்துவத்திலையும் வந்து சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் ஜனநாயக சக்திகளும் எதிர்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. அதனால உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. தொடர்ந்து ETamil Newsக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.